பண்ணைக்குள் புகுந்து வெறிநாய்கள் கடித்ததில் இருநூத்தி ஐம்பது பிராய்லர் கோழிகள் செத்தன. தாராபுரம் அருகே பண்ணைக்குள் புகுந்து வெறிநாய்கள் கடித்து குதறியதால் இருநூத்தி ஐம்பது பிராய்லர் கோழிகள் செத்தன. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்துள்ள கொண்டரசம்பாளையம் மாருதி நகர் பகுதியை சேர்ந்தவர் துரைசாமி மகள் செல்வ சரண்யா, வயது முப்பத்தைந்து. இவர்கள் கடந்த பத்து ஆண்டுகளாக பண்ணை அமைத்து பிராய்லர் கோழிகளை வளர்த்து வருகின்றனர். தனியார் நிறுவனத்தின் மூலம் பெறப்படும் குஞ்சுகளை பண்ணைக்கு கொண்டு வந்து அதற்கு தேவையான தீவனத்தை அந்த நிறுவனத்திடமே பெற்று கறிக்கோழிகள் வளர்க்கப்படுகிறது. இந்த பண்ணையில் மொத்தம் மூன்றாயிரம் கோழிகளை வளர்த்து வருகின்றனர். இந்த நிலையில் வழக்கம் போல் கோழிகளுக்கு தீவனம் வைப்பதற்காக கோழி பண்ணைக்கு செல்வ சரண்யா சென்றிருந்தார். அப்போது பண்ணைக்குள் நாய்கள் நிற்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். இதனையடுத்து நாய்களை துரத்திவிட்டு பார்த்தபோது அங்கு கோழிகள் நான்கு பக்கமும் இரத்த வெள்ளத்தில் செத்து கிடந்தன. மொத்தம் இருநூத்தி ஐம்பது கோழிகள் செத்துவிட்டன. அறுபது கோழிகள் உயிருக்கு போராடின. இது குறித்து கால்நடைத்துறைக்கும் வருவாய்த்துறைக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் நேரில் வந்து கோழி பண்ணையை பார்வையிட்டனர். பின்பு செத்துப்போன கோழிகள் அத்தனையும் குழி தோண்டி புதைக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இது தொடர்பாக செல்வ சரண்யா கூறியதாவது: இழப்பீடு வழங்க வேண்டும். கோழிப்பண்ணை அமைத்து கறிக்கோழிகளை வளர்த்து வருகிறோம். இதுவரை எந்த ஒரு நாளும் நாங்களது கோழிப்பண்ணைகளுக்கு வெறிநாய்கள் புகுந்து கோழிகளை கடித்ததில்லை. தற்பொழுது எனது கோழிப்பண்ணைக்குள் வெறிநாய்கள் புகுந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட கறிக்கோழிகளை கடித்து குதறியுள்ளது. இதனால் இருநூத்தி ஐம்பது கறிக்கோழிகள் செத்துவிட்டன. ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கறிக்கோழிகளை வெறிநாய்கள் கடித்துக் கொண்டது வேதனை அளிப்பதாக தெரிவித்தார். உரிய இழப்பீடு அரசு வழங்க வேண்டும் என நாய்களை கட்டுப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். பேட்டி திருமதி செல்வ சரண்யா என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்தின் செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
எங்களோட கோழி பண்ணை மாருதி நகரில் இருக்குது. நாங்கள் இருபத்தஞ்சி வருஷமாக இதை நடத்திக்கிட்டு வர்றோம். இது வரைக்கும் எங்களுக்கு இந்த மாதிரி சம்பவம் நடக்கலை. நேற்று அதிகாலை அஞ்சு மணிக்கு ஒரு அஞ்சு நாய் வெறி நாய் உள்ளே வந்து கோழிகளை ஒரு இரநூறு கோழிகளை கடிச்சிருச்சு. ஸ்பாட்லேயே நூற்றம்பது இறந்துருச்சு. நேற்று சாயந்தரத்துக்குள்ளே மறுபடியும் ஐம்பது இரநூறு இறந்துருச்சு. இன்றைக்கி அந்த அடிபட்டதெல்லாம் ஒரு ஐம்பது இறந்துருச்சு. இந்த மாதிரிக்கு நடந்துட்டு இருக்குது. இந்த நாயை ஒழிக்கிறதுக்கு கவர்மெண்ட் பார்த்து என்ன நடவடிக்கை எடுக்குமோ அதை எடுத்து அதை சாகடிக்கணும்னு நாங்கள் சொல்லலை. அதுக்கு ஏதாவது பண்ண மாதிரி கட்டி அதை ஒரு ட்ரஸ்ட் மாதிரி நடத்தினாலும் பரவாயில்ல, அது ஏதோ ஒன்று பண்ணுங்க. ஆனால் எங்களுக்கு இப்படி நாய் வந்து இனிமேல் இருக்கிற அடுத்து யாருக்கும் இந்த பாதிப்பு இல்லாத அளவுக்கு கவர்மெண்ட் எங்களுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கிற மாதிரி நான் கேட்டுக்கிறேன். எங்களுக்கு இந்த இழப்புக்கு வந்து கவர்மெண்ட் ஏதாவது ஒரு இழப்பீடு கொடுத்தா நாங்கள் சந்தோஷப்படுவோம். பொதுவாக நாங்கள் பெரிய பாதிப்பில் இருக்கிறதுனால எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் அந்த இழப்பீடு கொடுத்தா.
பேருங்கக்கா?
பேர் பிரேமலதா.